நம்ம வாழ்க்கையில் மிக முக்கிய இடத்த பிடிச்சிருக்கிறது வாழை மரம். ஏன் அப்படின்னா வாழை மரம், வாழைப்பூ, வாழை இலை, வாழைப்பழம், வாழை நார், வாழைத்தண்டு, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பயன்பாட்டில் இருக்குது. சரி, இப்போது நாம் இதை வச்சு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இவ்வளோ தான். இப்போ சின்ன நூல் கிடச்சா அந்த நூலில் அந்த அந்த அருணா கயிறோடு சேர்த்து கட்டிட்டு இதே மாதிரி முடி போட்டுக்கணும். கட்டிட்டாலுமே ஒரு இது வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி செய்யுங்க. ஒரு வாட்டி செஞ்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு வாட்டி செய்யுங்க, அப்புறம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இன்னொரு வாட்டி செய்யுங்க. வணக்கம், வாழ்க நலம். நம்ம ஏர்போர்ட்டில் இருக்கோம். அந்த நேரத்துலேயே ஒரு ரெண்டு பரிகாரங்களை பற்றி பேசுவோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் மிக முக்கிய இடத்த பிடிச்சிருக்கிறது வாழை மரம். ஏன் அப்படின்னா வாழை மரம், வாழைப்பூ, வாழை இலை, வாழைப்பழம், வாழை நார், வாழைத்தண்டு, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் பயன்பாட்டில் இருக்குது. சரி, இப்போது நாம் இதை வச்சு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்மளுடைய குடும்ப ஒற்றுமையாக இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைங்கள்லாம் நம்ம நம்ம குடும்பத்தோட ஒற்றுமையாக இருக்கணும், சொந்த பந்தங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா, ஏன்னா இப்போல்லாம் யாரும் சொந்த பந்தம்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், தன்னுடைய குழந்தைகள் நம்மளோட ஒற்றுமையாக இருக்கணும்னு நினைக்கிறது உண்டு இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஒற்றுமையாக இருக்கணும்னு முடிவு பண்ணால் இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை அல்லது பசங்க யார்தோ யாரும் நம்மளோட ஒற்றுமையாக இருக்கணும். அவங்க சண்டை போட்டுன்னு போயிடுறாங்க, அப்பப்போ சண்டை போட்டு வீட்டு விட்டு போயிடுறாங்க, இல்லை சண்டை போட்டு ஒரு பிரிவினையாகவே இருக்குது, ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்க, இப்போ உதாரணத்துக்கு இந் இந்த இதை வந்து ஒரு ஒரு பெண் செய்ய போகிறாங்க அப்படின்னா, கணவன் இப்போ கணவன் தான் அடிக்கடி சண்டை போட்டு பிரிகிறாரு அப்படின்னா அவருடைய துணி எடுத்துங்க. துணின்னா அவருடைய பயன்பாட்டில் வச்சுருக்கக்கூடிய துணி எதையாவது எடுத்து அதுலேருந்து நூல் உருவி எடுத்துங்க. அதாவது ஒரு லுங்கி வேஷ்டி மாதிரி தான் நீட்டாக கிழிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரிலாம் வாய்ப்பு இல்லைன்னா நூலாவது எடுத்துக்கணும். இல்லை ஒரு கர்ச்சீஃப் பயன்படுதான் கர்ச்சீஃபு, இல்லை பனியன் பயன்படுத்தா பனியனை வெட்டிக்க வேண்டியதான். இப்படி எடுத்துங்க. பெண்ணாக இருக்கிறாங்க, இப்போ ஆண் செய்ய போகிறோம், மனைவி அடிக்கடி சண்டை போட்டு ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்க சம்பந்தமான உடையிலேருந்து துணியை எடுத்துக்கலாம். குழந்தைங்க நம்மளுடைய பொண்ணு பையன் அந்த மாதிரி வேணும்னா அவங்களுடைய துணியை எடுத்துக்கணும். எதுவாக இருந்தாலும் ஒரு நூல் மாதிரி நமக்கு தேவை. அதை நீட்டாக கிழிச்சிக்கணும். அதை அந்த துணியை வந்து நீட்டாக கிழிச்சிக்கணும். கிழிச்சிக்கிட்டு இது என்னைக்கு செஞ்சால் நல்லதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் செய்யலாம். இதை இப்போ நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வாழை மரம் தேவை. இப்போ அந்த வாழை மரம் எங்கே இருக்கோ வாழை மரத்தை வச்சு தான் நம்ம செய்ய முடியும். வாழை மரம் இல்லாமல் இந்த பரிகாரம் செய்ய முடியாது. அதுக்கு ஆல்டர்னேட்டாகவும் எதுவும் கிடையாது. அப்போது வாழை மரம் வள வளர்க்குறவங்க இல்லை வாழை மரம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சவங்க, ஏன்னா இது வந்து இப்போ ஒரு புளியா மரத்தில் கட்டு, ஒரு ஆலமரத்தில் கட்டு நான் நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். அது மாதிரினா எங்கேயாவது அனாமத்தாக இருக்கும், போய் பண்ணிட்டு வந்துடலாம். வாழை மரம் வந்து அப்படி இருக்காது. ஒன்றும் தோப்பாக இருக்கும், இல்லை யாராவது வீட்டில் வளர்ந்தா வளர்த்தா தான் உண்டு தவிர சும்மா ரோடுங்களில் காடுங்களெல்லாம் இருக்காது. நமக்கு இப்போ வாழை மரம் கண்டிப்பாக வேணும். இதை வந்து நான் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அந்த துணி எடுத்துங்க. துணி எடுத்து என்ன பண்ணுங்க, துணின்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்ம கயிறு மாதிரி வேணும்ன்ட்டு. இப்போ நூல் தான் நம்ம கிடச்சிது, கயிறு கிடைக்கல, ஏதாவது நீட்டு துணி கிடைக்கல, நூல் மாதிரி தான் கிடச்சிருக்குன்னா என்ன பண்ணணும்னா அந்த நூலை எடுத்து நீட்டாக ஏதாவது ஒரு நூலில் கட்டிக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு இந்த இந்த மாதிரி சட்டை இதில் இருந்து ஒரு நூல் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அதை என்ன பண்ணணும்னா இந்த டொயின் நூல் மாதிரி இல்லைன்னா வந்து சொட்டர் நூல், இப்படி ஏதாவது ஒரு நூல் நீட்டாக வேணும். இல்லை அருணா கயிறு, ஓகே அது கூட எடுத்துக்கலாம். சிகப்பு கலர் அருணா கயிறு வாங்கிக்கிங்க. வாங்கி அதில் அந்த நூலை கட்டிடுங்க. கட்டிட்டிங்கன்னா இப்போ அதில் அது பிட்டாக இருந்துக்கும். இல்லை நீட்டாகவே நமக்கு கிடைக்குதுன்னா நீட்டாகவே யூஸ் பண்ணுங்கள். அதில் என்ன பண்ணுங்கள், இப்போ வந்து மனைவியுடைய துணியை வச்சுருக்குறோன்னா ஒரு முடி போடுங்க. ஒரு முடி போட்டு அவள் பேரை சொல்லி சீக்கிரம், அதாவது பிரிவினை இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவு இல்லாது ஒற்றுமையாக இருக்கணும், ஒரு முடி. அடுத்து அதாவது இந்த முடி கயிறு போடுவாங்கள்ல, கிட்டத்தட்ட அதுதான் கான்செப்ட். அடுத்தது ஒரு முடி, இது மாதிரி ஒம்பது முடி போடணும் அந்த கயிறுக்கு. ஒம்பது முடி போட்டு அந்த எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் வாழை மரத்தில் வச்சு கட்டிடுங்க. இவ்வளோதான். இப்போ சின்ன நூல் கிடச்சா அந்த நூலில் அந்த அந்த அருணா கயிறோடு சேர்த்து கட்டிட்டு இதே மாதிரி முடி போட்டுக்கணும். இல்லை நமக்கு ஒரு வேஷ்டி கிடச்சிதுன்னா வேஷ்டியை நீட்டாக கிழித்து அதில் கட்டணும். எதுவாக இருந்தாலும் சரி அந்த துணியில் இந்த மாதிரி சொல்லி சொல்லி முடி போடணும். முடி கயிறு போ கிட்டத்தட்ட முடி கயிறு போடுற ஸ்டைல் தான் அது. போட்டு வாழை மரத்தில் கட்டிடுங்க. கட்டிட்டாலுமே ஒரு இது வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி செய்யுங்க. ஒரு வாட்டி செஞ்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு வாட்டி செய்யுங்க, அப்புறம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இன்னொரு வாட்டி செய்யுங்க, அப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு இன்னொரு வாட்டி செய்யுங்க. இப்படி செஞ்சால் குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள் ஒற்றுமை, இந்த மாதிரி ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடியது நல்ல ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இன்னும் இந்த வாழை மரத்தை வச்சு நிறையவே செய்யலாம். இந்த காசு சம்பந்தமான விஷயத்துக்கு நான் அடுத்தது போடுறேன். பணம் சம்பந்தமான விஷயத்துக்கு எதுக்காக வந்து நான் இப்போ வாழை மரம் சம்பந்தமாக பரிகாரங்கள் அதிகமாக சொல்கிறது இல்லைன்னா எல்லாராலையும் செய்ய முடியல. வாழை மரம் எல்லாருக்கிட்டையும் இல்லை, இவ்வளோதான் விஷயம். அதனால தான் அது நிறைய பேரால் முடிய மாட்டேங்குதுன்னு நம்மக்கிட்ட ஏற்கனவே கமெண்ட்டில் பேசினதுனால அதை குறைச்சிட்டேன். இருந்தாலும் இது செஞ்சு பாருங்கள், இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள், இல்லாதவங்களுக்கு நான் வேற ஒரு ஐடியா தரேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.